பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. நெகேமியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, நீங்கள் செய்கிற காரியத்தை நான் உங்களுக்கு கைகூடி வர பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை நெகேமியா என்கிறதான மனுஷன் தன்னுடைய சத்துருக்களை பார்த்து சொன்னதான ஒரு வார்த்தையா இருக்கிறது. இந்த நெகேமியா அவர் அந்நிய தேசத்தில் இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளை, ஆனாலும் அவருடைய சொந்த தேசம் இஸ்ரவேல் தேசம். அந்த இஸ்ரவேல் தேசத்தினுடைய அந்த எருசலேம் பட்டணம் முழுவதுமாக அது இடிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய மதில்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பட்டணம் அக்னியால் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது. அதை கேட்ட பொழுது அவருக்குள்ள ஒரு பாரம் இருக்கிறது, எப்படியாவது என்னுடைய பட்டணத்தை நான் மீண்டுமாக எடுப்பித்து கட்ட வேண்டும் என்று சொல்லி இவர் ராஜாவிடத்துல வேலை செய்கிறார், பானபாத்திரக்காரனா இருக்கிறார். எனவே இவருக்கு அந்த பாரம் வருகிறது, நான் எப்படியாவது என்னுடைய நகரத்தை நான் மறுபடியுமாக அதனுடைய மதில் சுவர்களை கட்ட வேண்டும் என்று சொல்லி. அன்பார்ந்த பிள்ளை, அவர் ஜெபிக்கிறார், கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார், ராஜாவிடத்தில் அனுமதியும் வந்து விடுகிறது. ஆனால் சத்துருக்கள் அதை கேள்விப்பட்டு இவரை ஏளனம் செய்கிறார்கள், இவரை பயமுறுத்துகிறார்கள். நீங்க ராஜாவுக்கு விரோதமா வந்துட்டு நீங்க கிரியை செய்கிறீர்களா என்று சொல்லி சில காரியங்களை இவர்களுக்கு விரோதமாக பயமுறுத்துகிற விதத்திலே, இவர்களை ஏளனம் செய்கிற விதத்திலே சத்துருக்கள் இவர்களை பார்த்து பேசுகிறார்கள். அந்த சத்துருக்களோடு கூட தைரியமா இந்த வார்த்தையை நெகேமியா சொல்லுகிறார். என்ன வார்த்தை சொல்லுகிறார் அவர்? பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு புதிய ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய நீங்கள் ஆரம்பித்திருக்கலாம். முதல் அடியை நீங்கள் எடுத்து வைக்கலாம், எடுத்து வைத்திருக்கலாம். உடனே உங்களுக்கு சில பயமுறுத்தல்கள் சில இடத்துல இருந்து வரும், சில மனிதனிடத்திலிருந்து வரும். ஐயோ, அப்படி செஞ்சிடாத, செஞ்சிட்டியா முடிஞ்சிருச்சு, இதுல இருந்து நீ எப்படி வெளியே வருவேன்னு சொல்லி சில பயமுறுத்தல்கள் வரும். ஆனால் உங்களுக்கு தெரியும், கர்த்தர் உங்களை சரியாய் நடத்தி கர்த்தராலே நீங்கள் சரியாய் நீங்கள் உணர்த்தப்பட்ட பிறகுதான் நீங்கள் செய்ய வந்திருக்கிற அந்த காரியத்தை நீங்கள் தொடங்கி இருக்கிறீர்கள் சொல்லி. ஆனால் உங்களை குழப்புகிற விதத்திலே, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிற ஆசீர்வாதத்தை கெடுக்கிற விதத்திலே பிசாசு உங்கள் சத்துருக்களை வைத்து உங்களோடு பேசுவான், உங்களை பயமுறுத்துகிற விதத்துல. முடிஞ்சிருச்சா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவ்வளவுதான் உங்க வாழ்க்கை, நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னு சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரத்துல சத்துருக்கள் நம்மை பயமுறுத்தலாம். சில நேரத்துல சத்துருக்கள் நம்முடைய நம்பிக்கையை சீர்குலைக்கிற விதத்துல பேசலாம். ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் மனுஷருடைய வார்த்தையை கேட்காமல் கர்த்தர் மேல் நாம் நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். நெகேமியா தைரியமாய் சொல்லுகிறார், எனக்கு தெரியும் இந்த பாரத்தை எனக்குள்ள கொடுத்தவர் எங்கள் ஆண்டவர், எனக்கு தெரியும் இந்த காரியத்தை கைகூடி வர பண்ணுகிறவர் எங்கள் ஆண்டவர் என்று சொல்லி தைரியமா அவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நடந்தது என்ன? பல இடையூறுகள் அவருக்கு வந்தது. ஆனால் கடைசியிலே எல்லா தடைகளையும் இடையூறுகளையும் அவர் தாண்டி அந்த எருசலேம் பட்டணத்தை அவர் கட்டி முடித்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலேயும் உங்களுடைய கிரியைகளுக்கு விரோதமாய் எந்த மனுஷர்கள் என்ன பேசினாலும் ஒரு காரியத்தை நீங்கள் மறக்கக்கூடாது, நாம் மறக்கக்கூடாது. பரலோகத்தின் தேவனானவர் நமக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். பரலோகத்தின் தேவனானவர் உங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். மோசேயை கர்த்தர் அழைக்கிறார். மோசே தனியா இருக்கிறார், ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறார், மீதியான் தேசத்துல இருக்கிறார். மோசே போய் என்னுடைய ஜனங்களை நீ விடுதலையாக்கி, உன்னை விடுதலையாக்கி நீ கொண்டு வரும்படிக்கு நான் உன்னை அனுப்புகிறேன் வா என்று சொல்லி சொன்னார். முதல்ல மோசே போகவே இல்லை. அதன் பிறகு மோசே நம்புவதற்கே கர்த்தரை பல நாட்கள் ஆனது. மோசே போய் எல்லோருடையும் பேசின பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் ஆரம்பத்தில் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல பிரச்சனைகளை அவர் சந்தித்தார். ஆனாலும் கடைசியிலே அவர் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு போய் பார்வோனிடத்துல பேசும் பொழுது பல பிரச்சனைகள். பார்வோன் சொல்லுகிறான், நீங்க வந்துட்டு வேலை செய்ய சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு நீங்க வந்துட்டு கர்த்தர் எங்களோட பேசினாங்க விடுதலை வேணும்னு சொல்லி நீங்க சொல்றீங்க, நீங்க போங்கன்னு சொல்லி இன்னும் அதிக சுமைகளை சுமத்துகிறார். ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகள், என்ன நடந்தது? மோசேக்கு கர்த்தர் சொன்னதை கர்த்தரே கைகூடி வர பண்ணுகிறார். பரலோகத்தின் தேவனானவரே மோசேயின் காரியங்களை கைகூடி வர பண்ணினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆண்டவர் மோசேயோடு கூட இருந்த ஆண்டவர், நெகேமியாவோடு கூட இருந்த ஆண்டவர், இவருடைய காரியங்களை கைகூடி வரப்பண்ணின கர்த்தர் உங்கள் காரியங்களையும் கைகூடி வரப்பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய நினைத்ததை எப்பேற்பட்ட சத்துருக்கள் வந்தாலும், எத்தனை சத்துருக்கள் வந்தாலும் தடுக்க முடியாது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. எனவே நாம் தைரியமா சொல்லுவோம், பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று சொல்லி. நிச்சயமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் இருக்கிற தடைகளை நீக்கி பரலோகத்தின் தேவனானவர் உங்களுக்கு உங்கள் காரியங்களை கைகூடி வரப்பண்ணுவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியங்களை கைகூடி வரப்பண்ணுவார் வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு எந்தெந்த இடையூறு ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகள் ஆரம்பித்திருக்கிற காரியங்களிலே ஆண்டவர் எந்தெந்த ஆண்டவர் சத்துருக்களுடைய ஆண்டவர் இடையூறுகள் இருக்கிறதோ அந்த இடையூறுகள், சத்துருக்களுடைய பயமுறுத்தல்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன்.
ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் செய்ய ஆண்டவரே, ஆண்டவரே, தொடங்கி இருக்கிற காரியங்களை கர்த்தர் நீரே கைகூடி வரப்பண்ணும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே, பிள்ளைகளை நிந்தித்துக் கொண்டிருக்கிற, ஏளனம் செய்து கொண்டிருக்கிற சத்துருக்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக வெட்கப்பட்டு போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளோடு கூட இந்த நாள் முழுவதுமாய் நீரே இருந்து காரியங்களை கைகூடி வரப்பண்ணும்படியாய் இயேசுவின் இன்ப நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.